இயேசு கேட்டார், உன்னிடம் என்ன இருக்கிறது? இயேசு கேட்டார், உன்னிடம் என்ன இருக்கிறது? சிஷ்யர் சொன்னார் சிரித்த முகத்துடன், ஏழு அப்பமும் மீன்களும் உண்டு எங்களிடம். அவர் எடுத்தார் உணவை, மேலே நன்றி சொன்னார். அவர் அன்பால் ஆசீர்வதித்தார். சிஷ்யரிடம் சொன்னார், அதை பகிருங்கள். மகிழ்ச்சியும் உணவும் எங்கும் நிரம்பியது. மக்கள் சாப்பிட்டார்கள் பசியாறும் வரை. ஒவ்வொருவரும் மகிழ்ந்தனர் நிறை. எத்தனை பேர் சாப்பிட்டார்கள் தெரியுமா? நான்கு ஆயிரம் பேர். அதிசயம்தான் நமக்கா. மீதமுள்ளதை சேகரித்த போது ஏழு கூடைகள் மீதமிருந்தது. இயேசு தன் சக்தியை வெளிப்படுத்தினார். நமக்காகவும் அதையே செய்வார். உன் நேரத்தை கொடு, உன் திறமையை கொடு, உன் முயற்சியை கொடு. சிறியது பெரியதோ அவரின் ராஜ்யத்திற்காக தூயமாய் செய். இயேசு ஆசீர்வதிப்பார் உனது செய். இன்று உன்னிடம் என்ன இருக்கிறது? அதை இயேசுவுக்கே கொடு, தயங்காதே. அவர் பெருகச் செய்வார் அற்புதமாய், எண்ணிக்க முடியாது அளவில்லாமாய்.
Joyful Pathways என்ற மசியலான பயணத்துல எங்களோட சேர்ந்ததற்கு நன்றி. ஒரு பெரிய லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. சிரிப்புகளை பகிர்ந்து இன்னும் பல மாயாஜால சாகசங்களுக்கு Subscribe பண்ணுங்க. பை.